அறிவார்ந்த விவசாய அன்பு சொந்தங்களே, உங்கள் எல்லோருக்கும் சரோனி யூடியூப் சேனலின் வணக்கங்கள். விவசாய பூமி ரெண்டு ஒரு ஏக்கர் எண்பத்தொம்போது சென்ட்டு. மேற்கு பக்கம் குளத்துடைய குளம், மத்தியில் கரை. ஆனால் எல்லா டைப்பான வெஹிக்கிள் போகக்கூடிய அகலமான மண் பாதை. காரணம், நம்ம இடத்துக்கு வடபகுதியில் ஒரு பெரிய ஒரு பதினஞ்சாயிரம் கோழி பண்ணை வச்சுருக்கிறாங்க. பார்க்குறது அந்த பக்கத்தில் உள்ள கோழி பண்ணை. இந்த ரூட் வழியே தான் கோழி தீவனம்லாம் கொண்டு வருவாங்க. அதனால் மழை காலத்தில் பதியாத ஒரு மேட்டு பங்கான குளத்துக்கரை. இந்த இடம் சின்ன இடம்தான், ஒரு ஏக்கர் எண்பத்தி ஒம்பது சென்ட்டு, தனிப்பட்டா. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் டாக்குமெண்டேஷன் பண்ணியிருக்கிறாங்க. நல்ல பிளெயின் லேண்டு. கிழக்கு மேற்க அறுநூற்றி இருபத்தாறு அடி மேற்கிருந்து கிழக்கு நோக்கி லென்த்தியாக இருக்குது. ரெண்டு பக்கம் பக்காவான வேலி, தென்பக்கமும் வடபக்கமும் வேலி. வடபக்கம் ஒரு பெரிய பிரதான கோழி பண்ணை இருக்குது. தென்பக்கம் நம்மளுக்கு இடம் கொடுக்குறவங்களுடைய பூமி இருக்குது. மேற்கு பக்கம் குளத்தோடைய கரை, கிழக்கு பக்கம் ஒரு தாரோடு போகுது. பாருங்கள், நம்ம இடத்துடைய பவுண்ட்ரியில் தாரோடு போகுது. கார்னரில், சவுத் ஈஸ்டர்ன் கார்னரில் அந்த ரோடு போகுது. நீங்கள் அந்த ரூட்லேயும் வரலாம். இந்த இடத்துக்காரங்க ஒரு பக்காவான நானூறுக்கு மேலே நல்ல போர் போட்டிருக்கிறாங்க. தண்ணி பாருங்கள், ஓரளவு இந்த இடத்துக்கு போதுமான தண்ணி இருக்குது. இப்போ பக்கத்தில் அவங்களுடைய தோட்டத்துக்கு இந்த தண்ணியை தான் எடுத்து கொண்டு போய்கிட்டுருக்கிறாங்க. கரண்ட்டு இல்லை. தயவுசெய்து வீடியோ பார்க்குறவங்க ஸ்கிப் பண்ணாமல் என்ன சொல்லியிருக்கோன்னு சொல்லிட்டு தயவுசெய்து பார்த்துட்டு மறக்காமல் ஃபோன் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு களப்பணி செஞ்சு தான் வீடியோ போடுறோம். தனிப்பட்டா ஒரே சைன் ஹோல்டர் தான். நல்ல ரெக்டாங்கிள் ஷேப் லேண்டு, பக்காவாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். விலை கொஞ்சம் அதிகமாக எதிர்பார்க்குறாங்க. எல்லாம் ரேட்டை கேட்டுட்டு மறக்காமல் வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.